Hi hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா Cluster beans. என்னடா அது கஸ்டர்ட் பீன்ஸ்னு சொல்கிறாங்க கேள்விப்படாதீங்க. ஸோ கஸ்டர்ட் பீன்ஸுன்றது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற கொத்தவரங்காய் தான் வந்து கஸ்டர்ட் பீன்ஸ்னு சொல்லப்படுது. சைடில் அங்கே தெரியுது பார்த்தீங்களா அது. ஸோ அதுதான் வந்து Cluster beans. நாங்கள் போட்டு இது வந்து ஒரு 30-35 டேஸ் ஆச்சு. ஸோ அது சூப்பராக வளர்ந்துருக்கு. ஸோ அது நான் சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்துட்டேன், நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ எப்படி வளர்க்குறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ கஸ்டர்ட் பீன்ஸுன்றது சின்ன சின்ன விதையாக இருக்கும். ஜஸ்ட் கீழே உங்களுக்கு இமேஜஸ் தெரியும். ஸோ அந்த கஸ்டர்ட் பீன்ஸோட சீட்ஸை வந்து நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் க்ரோ பேக் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற க்ரோ பேக் மீடியம் பார்த்தீங்கன்னா கோகோபீட், க்ரோயிங் மீடியம் பார்த்தீங்கன்னா கோகோபீட் அண்ட் வெர்மி கம்போஸ்ட், அதுக்கப்புறம் ரெட் சாயில் இல்லைனா சாண்ட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு காம்போசிஷனில் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது உங்களுக்கு 2 மடங்கு cocopeat and 1 cup of vermicompost and 2 cup of sand. So vermicompost நாங்கள் வேணும்னா அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவும் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒரு காம்போஸ்ட் நீங்கள் ஆட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் ஆட் பண்ணிகிட்ருக்கிறது. ஸோ அது வந்து ஒரு 30 டேஸ் பிளான்ட். அது ஆக்சுவலி ஸ்ப்ரவுட் ஆகி வந்துருச்சு. ஸோ அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 டேஸ்லேயே வந்து பிஞ்சு விட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 டேஸில் கண்டிப்பாக அதை ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அந்த ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ இது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோ பேக்குக்கு நீங்கள் வந்து ஒரு 3 or 4 plants போடலாம். 3 பிளான்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் அதெல்லாம் 4 பிளான்ட் போட்டிருக்கோம். அது உங்களுக்கு நல்லா வந்திருக்கு. நீங்கள் ஒரு 3 பிளான்ட்ஸ் போடுங்க, உங்களுக்கு இன்னும் ஒரு சஃபிஷியண்ட்டான ஒரு ஸ்பேஸ் கிடச்சி ஒரு நல்லா வளர்கிறதுக்கான ஒரு ஈஸியாக வளரும். ஸோ இது ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கும் இதில் என்னென்ன ஒரு பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா எறும்பு, சின்ன சின்ன எறும்புகள், அதுக்கப்புறம் சித்தெரும்புகள், இல்லை கருப்பு கலரில் எறும்பு, ஆன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நிறையா வரும். அதுக்கப்புறம் அந்த எறும்புலாம் நீங்கள் தவிர்க்கிறதுக்கு நீம் ஆயில் யூஸ் பண்ணலாம், இல்லைனா வேப்ப எண்ணெய், இல்லைனா ஜிஞ்சர் கார்லிக், அதுக்கப்புறம் அதோட பேஸ்ட் பண்ணி அதோட சாறு எடுத்து நீங்கள் இது பண்ணலாம். இல்லை புளிச்ச தயிர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா நீங்கள் பெஸ்டிசைட்ஸாக யூஸ் பண்ணலாம். ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இதோ தெரியுதா உங்களுக்கு? ஸோ இதெல்லாமே வந்து ஸ்ப்ரவுட் ஆகி வந்திருக்கிறது தான். ஓகே, இந்த ஆங்கிளில் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா? இங்கே தெரியுதா? ஸோ கொத்தவரங்காய் இங்கே வந்திருக்கு.
இது இன்னும் ஒரு 10 or 15 டேஸில் உங்களுக்கு இது வெளியில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நான் 3 பேக்ஸில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு 4 or 5 பேக்ஸில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது வீட்டுக்கு தேவையான கொத்தவரங்காயை இதில் நீங்கள் ஈல்ட் பண்ணிக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. ஸோ எனக்கு எப்படி வந்துச்சுன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ஏதாவது டவுட்ஸ்னால் கேளுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இது மாதிரி நிறையா வெஜிடபிள்ஸ்க்கான டிப்ஸ் வேணும்னா நீங்கள் Sakthivel Organic கார்டனோட பேஜ் நீங்கள் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஏதாவதுனா மெசேஜ் பண்ணுங்கள் எனக்கு பேஜில், இல்லைனா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது. ஸோ ட்ரை பண்ணுங்கள். இல்லை ஏதாவது மெட்டீரியல்ஸ் வேணும், நாங்கள் வந்து Sakthivel Organic கார்டனில் பார்த்தீங்கன்னா கோகோபீட், வெர்மி கம்போஸ்ட், அதுக்கப்புறம் சீட்ஸ், அதுக்கப்புறம் க்ரோ பேக்ஸ் உங்களுக்கு இங்கே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஏதாவது வேணும்னா ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை எங்களோட ஏரியாவை விசிட் பண்ணி பாருங்கள். So address and other details கீழே இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், மறக்காமல் பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில்.